ஹாய் எவ்ரி ஒன், லாஸ்ட் வீடியோவில் கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். ஸ்டிச்சிங் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இதை உங்களுக்காக ஸ்டிச்சிங் வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து கையிலேருந்து நான் ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறேன். நல்ல பக்கத்துக்கு மேலே துணியை வச்சு ஃபஸ்ட்டு தச்சு எடுத்துக்கிடுறேன். நான் வந்து இந்த மெத்தடில் தான் செய்வேன். இதே மாதிரி நீங்களுமே ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வரும். நல்ல பக்கத்துக்கு மேலே துணியை வச்சு தச்சு பெரட்டி எடுக்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி சூப்பராகவே தைக்க முடியும். ஒருவேளை நீங்கள் டெய்லரிங் கிளாஸ் போயிட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெத்தட் இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கூட ஈஸியாக புரிகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா அதை திருப்பி போட்டு அந்த துணி தெரியாத அளவுக்கு சூப்பராக தைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கை தான் ஜாயின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஜாயின் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். சூப்பராகவே பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணும்போது நைட்டு வந்து 12 மணி இருக்கும். கொஞ்சம் அவசரமான ஆர்டர் அப்படின்றதுனால லேட் நைட்டில் தான் ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தையல் வந்து கொஞ்சம் துணி வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டையுமே சேர்த்து வச்சு சும்மா மேலே ஒரு தையல் போடுறேன். சில டெய்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த தையல் போடாமல் தைப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங்கோட ப்ளவுஸ் வந்து ஜாயின் ஆகாமல் லைட்டாக மேலே தூக்கிட்டு இருந்த மாதிரி லைனிங் கரெக்டாக இருக்கும். ஆனால் மேலே இருக்கிற துணி வந்து அவ்வளோவா நீட்டாக இருக்காது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது அந்த தையலுக்கு மேலே போடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் இதெல்லாம் வந்து டெய்லர்ஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். ப்ளவுஸ் வந்து நான் இப்போ வந்து 3 டாட் ப்ளவுஸ் தான் தைச்சிட்ருக்கேன். உங்களுக்கு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வேணுனாலுமே சொல்லுங்கள். பிரின்சஸ் கட் ப்ளவுஸுமே நான் தைப்பேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி தைக்கணும் அப்படின்றது என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுவும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வந்து இப்போ ஜாயின் பண்ணியாச்சு, 2 பீஸ் ஓகே. அதுக்கப்புறமா நான் வந்து பட்டி தைக்கிறேன். பட்டி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட்டி தான் தைக்க போகிறேன். 2 பட்டி தைச்சிருக்கேன். இதுக்கு வந்து எப்படி அப்படின்னா உள்ள துணி வச்சு தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பட்டி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா நெக் போர்ஷன், அதாவது பேக் சைடு நெக் வந்து இப்போ வந்து நம்ம தைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக சென்டரில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து கரெக்டாக தான் துணியை வச்சுருக்கோமா அப்படின்ட்டு. சில பேர் வந்து இதுக்கு ஊக்கு குத்தி பண்ணுவாங்க. நான் அதை வந்து வேண்டான்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம ஊக்கு ஏன் குத்தணும், அந்த இடத்துல நிற்கும் அப்படின்றதும் கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக வச்சு தைச்சாலே போதும், நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நான் வந்து எந்த ஒரு ஊக்குமே குத்தலை. சில பேர் அப்படி பண்ணுவாங்க, பண்ணுறவங்களும் தப்பாக சொல்லலை. ஆனால் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மெத்தடில் நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு நம்ம லாஸ்ட்டாக தைச்சிருந்தோம்ல கைக்கு, அதே மாதிரி பரட்டி போட்டு தையல் தைச்சிடலாம்.
இது தைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா பெரட்டும் போது அப்போ தான் சுருக்கு விழாது, இல்லை அப்படின்னா சுருங்கி சுருங்கி நிற்கும். அப்படி விழக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி நான் வந்து தைச்சிருக்கிறேன். இவங்க வந்து என்கிட்ட எந்த ஒரு டிசைனுமே சொல்லலை, சும்மா ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்க சொல்லியிருந்தாங்க. டிசைன் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நெக்கில் வந்து நம்ம டிசைன் கொடுக்குற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து லைனிங்கோடு வச்சு சுற்றி தைக்கும்போது நல்ல துணி இழுத்து விட்டு தைங்க, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா அங்கங்கே தூக்கிட்டு இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் பொசிஷன் தைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அதே மெத்தடு தான், நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு தைச்சி திருப்பி போடணும். எல்லாமே இதே மெத்தடு தான். பைப்பிங் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அந்த வீடியோஸ் வேணாலுமே என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச டெய்லரிங்கை நான் வந்து உங்களுக்குமே கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். டெய்லர்ஸ் யாராவது பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நல்லா டெய்லரிங் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா அதையுமே திருப்பி வந்து நான் தச்சு எடுத்துக்கிடுறேன். அதையுமே சுற்றி வந்து தையல் போட்டுக்கிடுறேன். இந்த தையல்லாம் ரொம்ப முக்கியமாக அப்படின்னு சில பேர் கேட்டிங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியம்னு சொல்லுவேன். நீட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்து மேலே அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயுமே தூக்கி இருக்காது. சும்மா தைக்கிற டெய்லர்ஸ் இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மேபி இருக்கலாம். ஆனால் நான் என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தைச்சிட்டு பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் ஆனாலுமே பரவாயில்ல, ஆனால் அது வந்து நீட்டாக இருக்கும். இப்போ வந்து தைச்சாச்சு. இப்போ கப் சைஸ் வந்து எப்படி எடுக்குன்றதை பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து கப் சைஸ் நானாக எடுத்த மாதிரி காட்டியிருப்பேன். ஆனால் நான் வந்து அளவு ப்ளவுஸை அளந்து அளந்து எடுப்பேன். சில டெய்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அளந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க ஒரு மனக்கணக்கில் கப் சைஸ் வச்ச மாதிரி வச்சுருவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து எல்லாருக்கும் கரெக்டாக வருமா அப்படின்னா அது வந்து தெரியாதுல்ல. நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அளவுக்கு என்ன தந்திருக்காங்களோ அதே அளவில் வந்து நீங்கள் தைச்சிருங்க. ஏன்னா உங்களோட மனக்கணக்கை போட்டு என்றைக்குமே தைக்கணும்னு நினைக்காதீங்க. அது வந்து சில நேரம் கரெக்டாக இருக்கலாம், ஆனால் எல்லா தடவையுமே அது கரெக்டாக அமையும்னு சொல்ல முடியாது. நான் இப்போ எல்லாமே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் அளந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற போர்ஷனும் மேலே இருக்கிற போர்ஷனும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த இடம் வந்து நேராக அப்படியே இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். கரெக்டான அளவு ப்ளவுஸ் அப்படின்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரியே நீங்களுமே தைங்க, தையலுமே நீட்டாக இருக்கும். நான் தைச்சது நான் எப்படி ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்றத நல்லாவே பார்த்து வச்சுட்டு தைங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டு எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன். ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க, அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா கப் சைஸ் வந்து நமக்கு வந்து வந்துருச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கப் சைஸ் வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். நீட்டாக வந்திருக்கு. ரொம்ப ஏதாவது ஒரு இடத்துல கூட தூக்கிட்டு இல்லை, ரொம்பவே நீட்டாக வந்து பாருங்கள். கப் சைஸ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கப் சைஸ் கிடைக்கும், நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் எல்லா இடத்தையுமே ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எண்டிங் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போடுவேன், அதனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்களுமே அதே மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து கையை தைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். கை தைக்கிறதுக்கு முன்னாடி ஆழம் வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி கட் பண்ணும்போதே ஆழம் வெட்டின மாதிரி தான் கட் பண்ணிட்டேன். அதனால வந்து நான் லாஸ்ட்டாக வந்து ஆழம் வெட்டலை. பார்த்திங்கன்னா கையிலையுமே நான் வந்து ஆழம் வெட்டிட்டேன், ஆல்ரெடி பண்ணிட்டேன். அதனால நான் இப்போ வந்து எதுவுமே பண்ணலை. சில டெய்லர்ஸ் வந்து மொதல் வந்து நார்மலாக கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஸ்டிச்சிங்லேயே வந்து ஆழம் வெட்டுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி பண்ணலை. சென்டரை வந்து நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு தச்சு எடுத்துக்கோங்க. இந்த தையல் வந்து ஒரு தடவை போடாதீங்க, ரெண்டு தடவை போடுங்க. சில பேர் வந்து சின்ன உடம்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தையல்லே முடிச்சிருவாங்க. இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டுறேன், சின்ன உடம்போ பெரிய உடம்போ ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. தையல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திடீர்னு பிரிந்து போயிட்டு அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டமாகவும் போயிடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பட்டி பீஸ் வந்து தச்சு வச்சுருந்தேன். அதை வந்து நான் வீடியோ போடலை. பட்டி வந்து நான் ஆல்ரெடி தச்சு வச்சுட்டேன் ஸ்டார்டிங்கில், அதனால தான் நான் அது வீடியோ போடலை. அந்த பட்டியுமே இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பட்டியுமே ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு திரும்ப வந்து அந்த அதுக்கு மேலே இன்னொரு தையலுமே போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக கிடச்சிரும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயம் இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ ஈஸியாக தைக்கிறேன்றதை பாருங்கள். டெய்லரிங் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது, ஈஸி தான். நீங்களுமே கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கப் சைஸ் வந்து எவ்வளோ அழகாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். பட்டியும் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கொக்கிக்கு ரெடி பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பின்னாடி பின் சைடு வச்சு தைச்சிட்டு மடக்கிக்கணும். சைடு சைடு அந்த ஓரங்களை வந்து மடக்கிங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபோல்டு, அதுக்கப்புறமா ரெண்டாவது ஃபோல்டு. ஓகேவா? கரெக்டாக வச்சுக்கோங்க. அளவு வந்து வச்சு தைச்சி எடுத்துருங்க. எவ்வளோ நீட்டாக தைச்சாச்சுன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொக்கி வைக்கிறதுக்காக இந்த தையல் போடுங்க. இந்த தையல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனாலுமே ரொம்பவே ஈஸி தான் இந்த தையல் வந்து. பாருங்கள், அந்த ஓரங்களில் மட்டும் ரெண்டு ரெண்டு தையல் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா சிங்கிள் லைன் போடுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். இதே மெத்தடில் வந்து நீங்களுமே கொக்கி போடுங்க. கொக்கிக்கு தையல் ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். ஸோ பயம் இல்லாமல் தைக்க ஆரம்பிங்க.
இப்போ வந்து கொக்கி சைடு வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து இது வந்து கொக்கி மாட்டுற சைடு. இப்போ வந்து நம்ம கொக்கி வைக்கிற சைடு வந்து தச்சிடலாம். அதுவும் இதே மாதிரி தான். என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நம்ம துணி வந்து கம்மியாக மடிப்போம், இதை வந்து கொஞ்சம் நிறைய மடிப்போம், அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த இடம். ஒரு ஃபோல்ட், ரெண்டு ஃபோல்ட், மூணாவது ஃபோல்டு மொத்தமாக மடிச்சிடணும். எப்படின்னா வெளியே பார்க்கும்போது அந்த துணி வந்து நமக்கு தெரியக்கூடாது, நம்ம கொடுத்துருக்குற துணி. ஆனால் வந்து கொக்கி ஜாயின் பண்ணுற இடத்துல அந்த துணி தெரியும், ஆனால் இந்த சைடு வந்து துணி தெரியாது. பார்த்திங்கன்னா துணி வந்து இந்த இடத்துல தெரியாது, நீட்டாக இருக்கா, அவ்வளோதான். இதே மெத்தடில் வந்து நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஃபைனலாக அவங்களோட உடம்பு சைஸை வச்சு அவங்களோட கழுத்து ஃபஸ்ட்டே வந்து சில பேர் வந்து பேக் சைடு வந்து மடித்து தைச்சிருவாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட்டாக தைங்க, அப்போ தான் கரெக்டாக உங்களால் தைக்க முடியும். முன்னாடியே தைச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரும்போது அதை நம்மளால் சரி பண்ண முடியாது. லாஸ்ட்டாக தைச்சோம் அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக தான் தைக்கிறேன். இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடு வந்து நம்ம மடிப்பு வைக்கும்போது ஒரு ஒன்றரை விரல் அளவுக்கு வந்து 1.5 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மடிப்பு எடுங்க. ஏன்னா சின்னதாக வைக்கும்போது பார்க்க வந்து நீட்டாக இருக்காது. பெருசாக எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து அதைத்தான் லைக் பண்ணுவாங்களே தவிர சின்னதாக இருக்கணும்னு லைக் பண்ண மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து அப்படி எடுக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பட்டியாகவே, பெரிய அந்த கீழே இருக்கிற பட்டி வந்து பெருசாகவே வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட உடம்போட அளவு வந்து நான் அளந்து எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணி, இது வந்து நான் அவங்களோட உடம்பை தான் அளந்து எடுத்திருக்கேன். அதாவது அளவு ப்ளவுஸு தான் அளவு எடுத்து தச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக கிடச்சிருச்சு. பின்னாடி வந்து ரெண்டையுமே திருப்பி போட்டு டாட்டும் பிடிச்சிருங்க. ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். வேர் பண்ணி பார்த்தாங்க, நல்ல ஒரு ஃபீட்பேக்கே கொடுத்தாங்க, அவ்வளோக்குள்ள அழகாக இருந்துச்சுன்ட்டு. இப்போ வந்து நம்ம கொக்கி வைக்க ஜாயின் பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி கொக்கி வைக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து டாட் அந்த கேப் விட்டுருப்போம்ல கொக்கி மாட்டிருக்கோம், அந்த இடத்துல வந்து மையமாக வச்சு கொக்கி சைடு வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஊசியால் குத்தி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொக்கியை வந்து அதுக்குள்ளே விட்டு எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியான ஒரு சின்ன ட்ரிக்கு தான். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு தெரியல. ஆனால் வந்து இந்த ட்ரிக் வந்து நிறைய டெய்லர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சில பேர் வந்து இது வந்து ஒரு வேலையாக நடச்சு சும்மா கையாலே தைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்க வந்து தைக்கும்போது அந்த இடம் வந்து நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே விழுது நூல் வச்சது அப்படின்னா மொத்தமாக கீழே வந்துடும். இந்த மாதிரி தைக்கும்போது நம்ம மாட்டின துணியிலையாவது கடைசி தொங்கிட்டாவது கிடக்கும், கிடக்கக்கூடாது, இருந்தாலும் அது வந்து ஒரு புடிமானமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கொக்கி வைக்க வந்து இதுக்கு முன்னாடி பழகலைன்னா இனிமேல் இருந்து பழகுங்க. ஃபைனலாக வந்து கொக்கி வந்து எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து கொக்கியை வந்து தைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து 5 கொக்கியுமே தைச்சாச்சு.
மாட்டியும் பார்த்துருவோம். ஏன்னா கரெக்டாக இருக்கான்றது நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்புறம் அவங்க கஸ்டமர்கிட்ட போயிட்டு தப்புன்னு சொல்லிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். வெளியே கொஞ்சம் கூட தெரில. இந்த மாதிரி நீட்டாக தைக்கணும். வெளியே தூக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கும். இந்த ப்ளவுஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்?